அமெரிக்காவினுடைய 47வது பிரசிடென்ட்டா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சனி பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னத்தையாவது ஒன்று உளறிட்டு இருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரே வாரத்தில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் உக்ரைனுக்கு கொடுத்த military உதவி மட்டும் தான் நிறுத்தினாரு. Israel ஹமாஸ் இந்த போர் வந்தது. நான் பதவியேற்ற உடனே உடனே இம்மீடியட்டாக நான் நிறுத்திடுவேன், வாரம் நிறுத்திடுவேன் அப்படின்னாரு. ஒரு 2 வருஷத்துக்கு மேலே அந்த போர் நடந்துக்கிட்டே இருக்கு. இவர் எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்டு, அவர் நான் தான் உலகத்திலே பெரிய சட்டாம்பிள்ளை, பெரிய லீடர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூண்டி விட்டு ஏதாவது சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று சொல்லிட வேண்டியது, ஒரு கொளுத்தி போட்டுற வேண்டியது. அதுக்கப்புறம் எனக்கு சம்பந்தமே இல்லை, இந்த இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒதுங்கிட வேண்டியது. இப்போ பாருங்க, புதுசாக லேட்டஸ்டாக அவர் கொளுத்தி போட்ட ஒரு பெரிய ஒரு திரி பற்றி எரிஞ்சு இன்னைக்கு மூன்றாவது உலக போர் இன்னைக்கு வந்துருமா நாளைக்கு வந்துருமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. அப்படி என்னதாங்க நடக்குது? 7/10/2023 தேதி அன்னைக்கு ஒரு இடத்துல நோவா மியூசிக் ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஒரு நடந்துட்டு இருந்தது. சதர்ன் இஸ்ரேலில் காசாவுடைய பக்கத்தில் நடந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு 3000த்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் தீவிரவாதிகள், பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே உள்ள என்னதான் எலக்ட்ரிக் ஃபென்சிங் அல்லது பாதுகாப்பான ஃபென்சிங் போட்டிருந்தா கூட அதெல்லாம் உடைச்சிட்டு வந்து மோட்டார்ஸ் அல்லது எந்திர துப்பாக்கிகள்லாம் கொண்டு வந்து அந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் பார்க்க வந்தவங்களை சரமாரியாக சுட்டு ஏறத்தாழ 1200 பேர் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. ஏறத்தாழ ஒரு 630 பேர் வந்து கிரிட்டிக்கலி இன்ஜூர்டு. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்க்க வந்தவங்களை ஆண்கள், பெண்கள், அதே மாதிரி ஃபாரினர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்து பார்த்தா ஒரு 350 பேருக்கு மேலே கிட்னாப் பண்ணிட்டு காசா ஸ்ட்ரிப்புக்கு கொண்டு போயிட்டாங்க. ஹமாஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சி, உலகத்துக்கே மிகப்பெரிய அதிர்ச்சி. Israel ஒன்றும் பண்ணலையே, திடீர்னு இப்படி புகுந்து 7/10/2023 ஹமாஸ் தீவிரவாதிகள் பண்ணது சரிதானா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை வந்தது. அமெரிக்காவுடைய முழு சப்போர்ட் இஸ்ரேலுக்கு. Israel என்ன பண்ணாங்க, நாங்கள் சும்மா இருக்கும்போது எங்கள் ஊர் attack பண்ணீங்கல்ல, நாங்கள் இப்போ war டிக்ளேர் பண்றோம் அப்படின்னு 7/10/2023 அன்னைக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் மீது நாங்கள் அந்த காசா ஸ்ட்ரிப்ல war பண்றோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 7/10/2023 இன்னைக்கு வரைக்கும் war நடந்துகிட்டு இருக்குங்க. அவங்க கொண்டு போன ஆட்கள்ல கிட்னாப் பண்ணி ஹோஸ்டேஜா கொண்டு போயிருப்பாங்க இல்லையா, பணைய கைதிகளா, அவங்கள விடுங்க விடுங்கன்னா 300 350 பேரை கூட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் ஒரு 100 பேர் கூட விடலைங்க, மீதி தடவே மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ சமாதான பேச்சுவார்த்தை, சீஸ்ஃபயர் அப்படின்னு சொன்னா கூட அவங்க கொடுக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த ஹமாஸ் தீவிரவாதி காசா ஸ்ட்ரிப் அப்படிங்கிற ஒரு சின்ன இடம், அதுல இருந்துகிட்டு இவங்க எப்படி ஹமாஸ் தீவிரவாதிகள் இவ்வளவுதான் பண்றாங்கன்னா, Iran தான் மிகப்பெரிய சப்போர்ட். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகவே ஆகாது. எப்படியாவது இந்த கிறிஸ்தவ நாடான இஸ்ரேலை ஒழிச்சு கட்டி தரமட்டமாக்கணும், உலக மேப்ல இருந்து எடுத்துருங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யக்கூடியது Iran. Iran என்ன பண்றாங்க, நேரடியாக நம்ம சப்போர்ட் பண்ணா ஒரு மாதிரி ஆகும்ட்டு ஒரு ப்ராக்சி war மாதிரி அங்க பக்கத்துல லெபனான்ல இருக்கக்கூடிய ஹவுதி தீவிரவாதிகள், ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள், இவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு பெரிய பெரிய பலிஸ்டிக் missile அல்லது மோட்டார்ஸ், எந்திர துப்பாக்கிகள், ட்ரோன்ஸ், இப்படிப்பட்ட பல்வேறு வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்து Israel attack பண்ணாங்க, attack பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்கெல்லாம் attack பண்ணிட்டே இருந்தாங்க. கடுப்பான Israel இடையில ஒரு தடவை ஈரானை வான் பண்ற மாதிரி அடிச்சாங்க. ஈரானுக்கு உள்ளேயே புகுந்து ஈரானுடைய military கமாண்டர் எல்லாத்தையும் அந்த வீட்டில் எங்க எந்த வீட்டில் தங்கி இருந்தாங்களோ அதை அந்த ஊர் ஆளை வச்சு Israel அடிச்சாங்க மொசாத்துடைய துணையோட. அப்ப கொஞ்சம் அடங்கின மாதிரி இருந்தது. ஆனாலும் Iran இந்த இஸ்ரேலை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாக்கணும்னா முதல்ல நமக்கு அணுகுண்டு வேணும், அப்போ யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படிப்படியா படிப்படியா அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா வேலையும் பார்த்த உடனே அமெரிக்காவுக்கு ஒரு பயம், ஈரானுக்கு அணுகுண்டு வந்துருச்சுன்னா Israel ஈஸியா அழிச்சிருவாங்க, நமக்கே மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா அமையலாம், இவங்க பண்ணவே கூடாது, உங்களுக்கு எகென்ஸ்டா நாங்கள் சாங்ஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான பொருளாதார தடைகளை ஈரானுக்கு எகென்ஸ்டா அமெரிக்கா விதிச்சது. ஆனா எதுக்குமே ஈரானை வந்து அசர்ற மாதிரி தெரியல. சரி பேச்சுவார்த்தைக்கு வாங்க, பேச்சுவார்த்தை வாங்க சொன்னாங்க. ஒரு 7-8 மாதங்களா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருந்தது. இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லுவாங்க, அவங்க தான் மானிட்டர் பண்ணுவாங்க இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஆட்டம் பாம்பு வச்சிருக்காங்க, அது உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமான ஒரு பவர் ஜென்ரேஷன் வைக்கிறாங்களா இல்லை வெப்பன் தயாரிக்க வைக்கிறாங்களா, அது சேஃபா இருக்கான்னு பார்க்கக்கூடியவங்க. அவங்க ஈரானுக்கு போனோம்னா சரியா ஒத்துழைக்கல, எங்களுக்கு காமிக்கவே இல்லை, அவங்க உண்மையிலேயே யுரேனியம் என்ரிச் பண்றாங்க, இப்ப நினைச்சா கூட அவங்க ஒரு 15-20 ஆட்டம் பாம்பு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட். போன வாரம் கூட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், அவர் வாய் சும்மாவே இருக்காது, ஏங்க நீங்க வந்து ஆட்டம் பாம்பு தயாரிக்கவே கூடாது, Iran இதை மீறி நீங்க தயாரிச்சீங்கன்னா உங்க நாடை நாங்க தாக்க கூட தயங்க மாட்டோம் அப்படின்னு இப்போ ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார் அவர். பேச்சுவார்த்தைக்கு ஒழுங்கா வாங்க, நிறுத்துங்கன்னு. இன்னைக்கு நாளைக்கு மறுபடியும் வந்து யுஎஸ்க்கும் ஈரானுக்கும் இந்த அட்டாமிக் பாம் தயாரிக்கிறது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடக்க இருந்ததுங்க. ஆனால் Iran வந்து எல்லாரும் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு அவங்க ஆட்டம் பாம் தயாரிக்கிறது ரெடியா இருக்காங்க, நமக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று உணர்ந்த Israel என்ன பண்ணாங்கன்னா 12/6/2025 தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில operation rising lion,
Israel launched Operation Rising Lion, a targeted military operation to roll back the Iranian threat to Israel's very survival.
ஒரு மிகப்பெரிய military ஸ்ட்ரைக் ஈரான்ல பண்ணாங்க. Iran எதிர்பார்க்கவே இல்லை, மிகப்பெரிய ஒரு attack. எங்கெங்கெல்லாம் attack பண்ணாங்க தெரியுமா? நம்பர் 1, Iran வந்து அந்த நாட்டில் எங்கெங்கெல்லாம் nuclear ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்காங்களோ அந்த nuclear ஃபெசிலிட்டிஸை பூரா attack பண்ணிட்டாங்க. Missile attack. Number 1 Fordow, number 2 Fordow, number 3 Natanz, number 4 Isfahan, number 5 Bushehr. ஆக இந்த 5 இடத்துல தான் அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி Iran வந்து nuclear பாம் தயாரிக்க வேண்டிய யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 5 இடத்துலையும் அடி அடின்னு அடிச்சிட்டாங்க Israel. அதோட நிறுத்துக்கல, பலிஸ்டிக் missile, கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய பலிஸ்டிக் missile, அந்த மிசைலை தான் இவங்க Iran வந்து ரஷ்யா கூட இப்போ உக்ரைன் war பயன்படுத்த கொடுத்தாங்க, ட்ரோன் பயன்படுத்த கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பலிஸ்டிக் missile தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரியை அடியோடு அடிச்சு நாசமாக்கிட்டாங்க Israel. அது மட்டும் இல்ல, 6 military bases, flight அங்கிருந்து பாம்பர்ஸ் போவாங்க, அந்த military பேஸை 6 military பேஸை அடிச்சு அந்த ரன்வே கின்வே எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. இப்போ அங்கிருந்து ஃப்ளைட்டே மேலே டேக் ஆஃப் ஆக முடியாது. ஒரு Israel மேலே பாம்பு போடணும்னா ஃப்ளைட்டே போகாது. இதெல்லாம் விட சூப்பர் என்னன்னா, Israel அணியாமட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் அணியாமலாம் பண்ணலைங்க, நாங்கள் nuclear ஃபெசிலிட்டிஸை தாக்கணும், ஏன்னா அது எங்களுக்கு ஆபத்து. நம்பர் 2, நாங்கள் military பேசஸை தாக்கணும். நம்பர் 3, பலிஸ்டிக் missile ஃபேக்டரியை தாங்கணும். அது ஏர் பேசஸை நாங்கள் பண்ணோம். ப்ளஸ் யார் யாரெல்லாம் military கமாண்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள கொன்னுருவாங்க, விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஈரானுடைய ஆர்மிக்கு பேர் வந்து Iran ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் காப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய commander, chief commander major general Hossein Soleimani, அவரை ஒரு ஹை செக்யூரிட்டி பில்டிங்ல இருக்கார். யாரும் அப்ரோச் பண்ணவே முடியாது, யாரும் அவரை பார்க்கவே முடியாதுங்க. பிரிசிஷன் attack, நேரா அவர் இடத்துல அப்பார்ட்மெண்ட்ல அடிச்சு ஆள் காலி. ஸோ ஈரானுடைய ராணுவத்தின் தலைமை மேஜர் ஜெனரல் அவுட். அதுக்கடுத்து அதே IRGCல இன்னொருத்தர் கமாண்டர் இருக்கார், சீஃப் கமாண்டர் கொலமாலி ரசித் அப்படிங்கிறவர், அவரை பாம்பு போட்டு அவரையும் அடிச்சு கொன்னுட்டாங்க. இது மட்டும் இல்ல, இந்த nuclear ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இல்லையா, nuclear பாம்பு தயாரிக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ்ல உள்ள சீனியர் மோஸ்ட் சயின்டிஸ்டையும் அவங்க எங்க தங்கி இருந்தாங்களோ அங்க பாம்பு போட்டு கொன்னுட்டாங்க. மிகப்பெரிய இழப்பு ஈரானுக்கு, சாதாரண ஒரு விஷயமே இல்லைங்க. அப்படியே அரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. என்ன சொன்னாங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, ஐயோ எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நாங்க ஒதுங்கிக்கிறோம், எங்களுக்கு சம்மந்தம். டொனால்டு ட்ரம்ப் சொன்னாரு, இந்த மாதிரி ஈரானை வந்து Israel attack பண்ணது எங்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னார் அவரு, நாங்களே attack பண்ணுவோம், இல்லைன்னா Israel attack பண்ணுவாங்க, விடமாட்டோம் நாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்போ என்ன நினைச்சு திடீர்னு பயந்துட்டு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னாரு. அது மாதிரி secretary of state Marco Rubio, எங்க இந்த attack எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, Israel அவங்களே பண்ணிட்டாங்க, எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு டிஸ்டன்ஸ் பண்ணி அவரு சொன்னாருங்க. ஆனால் ஒரு என்ன வதந்தி பறந்துன்னா, ஈரானுடைய பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டை விட அங்க ஒரு சுப்ரீம் லீடர் இருக்கார், அயதுல்லா அலி கோமேனி அப்படின்னு பேரு, அவர் பேரு. அவர் தான் எல்லாம், அவர் வச்சுதான் சட்டம் வைங்களேன், அவர் தான் சுப்ரீம் லீடர். அவரே செத்து போயிட்டாரு பாம் பிளாஸ்ட்ல அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வதந்தியை கிளப்பிட்டாங்க. இப்ப இந்த ராய்டர் போன்ற செய்தி நிறுவனங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க நிறைய இடத்துல வெரிஃபை பண்ணோம், அவர் உயிரோடு இருக்காரா அப்படிங்கிற எங்களுக்கு தெரியல, ஆனா நாங்க சில சோர்ஸ் மூலம் விசாரிச்சதால அவர் மிகப்பெரிய அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்ல சேஃபா தான் இருக்காரு, அவர்கிட்ட தான் கமாண்ட் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் கொமேனி அவர்கள் விட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் கொடூரமான டெரரிஸ்ட் ஆக்ட் பண்ண இஸ்ரேலை நாங்க விட மாட்டோம், மிக கொடூரமான ஒரு ஃபேட், ஒரு விதியை சந்திப்பீங்க நீங்க பாருங்க, Israel தாங்க முடியாத உங்களால நாங்க எப்படி அடிக்கணும் பாருங்க அப்படின்னு கொமேனி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஆனா Israel சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எங்களுக்கு டைரக்டா எந்த conflict இல்லை, ஹமாஸ் தீவிரவாதிகள் எங்களை அடிச்சாங்க, நாங்க அடிக்கிறோம், எங்களுடைய பிணை கைதிகள் இன்னும் விடல, அதுக்காக நாங்க அவங்களுக்கு திருப்பி அவங்களை எப்படியாவது மீட்டு கொண்டு வர்றதுக்காக நாங்க தாக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எல்லா மிலிட்டன் ஆர்கனைசேஷனுக்கும் நீங்க தானே போய் சப்போர்ட் பண்றீங்க, ஹிஸ்புல்லாவுக்கும் ஹவுதிக்கும் சப்போர்ட் பண்ணி எங்களை attack பண்ண சொல்றது நீங்க, attack பண்றது நீங்க தானே, அந்த ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு முழு உதவி செய்யறது நீங்க தானே, ஃபண்ட் பண்றது நீங்க தானே. அதனால எங்களுக்கு கடைசி த்ரெட், nuclear ஃபெசிலிட்டிஸ் அடிச்சிருக்கிறோம், பலிஸ்டிக் missile ஃபேக்டரி அடிச்சிருக்கிறோம், அதே மாதிரி military பேசஸ் அடிச்சிருக்கிறோம், பொலிட்டிக்கல் லீடர்ஸ் military கமாண்டர் அடிச்சு கொண்டிருக்கோம். இது ஒரு ஸ்டார்ட் தாங்க, இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். கடைசி த்ரெட் உங்ககிட்ட இருக்க வரைக்கும் அடி விடவே மாட்டோம். இந்த ஆபரேஷன் ரைசிங் சன் என்ற இந்த ஆபரேஷன் தொடரும், விடமாட்டோம், இன்னைக்கு நாளைக்கு விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஆனால் கொமேனி அவர்கள் மிகப்பெரிய விளைவை நீங்க சந்திப்பீங்க, இன்னைக்கு பாரு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிருக்காரு. இல்ல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, Iran வந்து ரஷ்யாவுக்கு உக்ரைன் வாருக்கு நிறைய பலிஸ்டிக் மிசைலையும் நிறைய ட்ரோனையும் சப்ளை பண்ணிருக்காங்க. ரஷ்யாவும் ஈரானும் ஃப்ரெண்ட்ஸ், சைனாவும் ஈரானும் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ரஷ்யாவும் நார்த் கொரியாவும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஈரானும் எல்லாம் வந்துட்டாங்க. ஆக Iran, North Korea, Russia, China இந்த 4 பேரும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ யூரோப்பிய யூனியன் எந்த பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா இது வந்து ஒரு மூன்றாவது உலக போருக்கு வழிவகுக்கிறதா? இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே பாருங்களேன், Iran சும்மா இருக்காது, மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தலாம். ஏன் அணு ஆயுத தாக்குதல் கூட Israel மேல் நடத்தலாம். அப்படின்னா அமெரிக்கா சும்மா இருக்காது. அப்படின்னா மற்ற நாடுகள் ஈரானுக்கு சப்போர்ட்டா சைனாவோ ரஷ்யா வந்தானா இது மிகப்பெரிய ஒரு உலக போராத்தான் வரப்போகிறது. அப்ப இந்தியாவுடைய நிலைமை என்ன ஆகும்? இந்தியா வந்து ஒரு அணிசேரா நாடு. எனக்கு அமெரிக்கா வேண்டாம், ரஷ்யா வேண்டாம், நீங்களும் வேணும், நீங்களும் வேணும், நான் வந்து எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க போறேன் அப்படின்னு நான் அலைன்டு மூவ்மெண்ட் அப்படின்னு போட்டு அணிசேரா நாடு அப்படின்னு இந்தியா இருக்குது. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரஷ்யாவுக்கு ஃப்ரெண்டா அல்லது அமெரிக்கா ஃப்ரெண்டா, நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு அவங்க கேட்க வேண்டியது, அல்லது நம்ம டிக்ளேர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை கூட நம்ம தள்ளப்படுவோம். ஆக உலகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் war எப்போனாலும் வரும் போல் இருக்கு. அமெரிக்காவுடைய 47வது பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் வாயை திறந்தனாலே போதும், எதையா ஒன்று கொளுத்தி போட்டுட்டே இருக்காரு. இப்போ கொளுத்தி போட்ட விஷயம் இந்த ஈரானுக்கு எகென்ஸ்டா அவர் சொன்ன விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு Iran தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. உலகப்போர் எப்ப வேணா வரலாம், வெடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பட்டாசை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொளுத்தி போட்டாங்க.